எனதருமை கும்பம் ராசி கும்பம் லக்னம் ஆண் பெண் இருபாலர்களுக்கும் மற்றும் அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். கும்பம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு 2024 பிப்ரவரி 4ஆம் தேதியிலிருந்து உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்தில் சஞ்சரித்து வந்த செவ்வாய் ராசிக்கு 12ஆம் இடமான விரயஸ்தானத்திற்கு மகரம் ராசிக்கு பெயர்ச்சியாவது மட்டுமில்லாமல் உச்சம் பெறுகிறார். விரயஸ்தானத்தில் உச்சம் பெறும் செவ்வாயால் வாழ்க்கை தரம் உயரவிருக்கிறது என்று சொல்லக்கூடிய வகையில் கும்பம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு எந்தெந்த விஷயங்கள் அமைகின்றன என்பதை இப்போது பார்க்கலாம். உங்களை பொறுத்தமட்டில் உங்களுடைய ராசிக்கு மூன்றாமிடமான முயற்சி தைரிய வீரிய வெற்றி சகாயஸ்தானம் மற்றும் ராசிக்கு 10ஆமிடமான ஜீவனஸ்தானத்தின் அதிபதியாக செவ்வாய் இருக்கிறார். தொழிலாதிபதியாகவும் ஜீவனாதிபதியாகவும் இருக்கக்கூடிய செவ்வாய் உச்சம் பெறுவது ஒருவகையில் நல்ல வரவேற்கத்தக்க அமைப்பாக கருதப்படுகிறது. அதே சமயத்தில் சில விரயங்கள் கூடுதலாக இருப்பதற்கான வாய்ப்பிருக்கிறது என்பதை செவ்வாய் உறுதி செய்கிறார். செவ்வாய் மங்களகாரகனாக இருப்பதால் இந்த காலகட்டத்தில் பல சுபவிரயங்களை அதீதமாக சந்திப்பதற்கான வாய்ப்பு கண்டிப்பாக கும்பம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு உண்டு என்பதை தெளிவாக உச்சம் பெறும் செவ்வாய் உறுதி செய்கிறார். என்பது மட்டுமில்லாமல் செவ்வாயின் பார்வை உங்களுடைய ராசிக்கு 3, 6, 7 ஆகிய இடங்களில் அபரிவிதமாக கிடைக்கிறது. ராசிக்கு மூன்றாமிடமான சகாயஸ்தானம், ஆறாமிடமான ரணம் ருணம் ரோகம் சத்ருஸ்தானம், ஏழாமிடமான சமசப்தமஸ்தானம் போன்றவற்றில் உச்சம் பெறும் செவ்வாயின் பார்வை பதிவதால் உங்களுடைய எதிர்பார்ப்புகள் அனைத்தும் பூர்த்தியாவதற்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக உங்களுக்கு உண்டு. உச்சம் பெறும் செவ்வாயால் உயரவிருக்கும் வாழ்க்கை தரமாக அதீத பலத்துடன் பூமிகாரகன் மங்களகாரகன் என்று கருதக்கூடிய செவ்வாய் மிகவும் வலுவாக உச்சம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய இந்த காலகட்டம் என்பது வாழ்க்கை நிலையில் செல்வவளங்களும் மங்களகரமான பல நிகழ்வுகளும் நடைபெறுவதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் நிறைந்து உருவாகக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உச்சம் பெறும் செவ்வாய் உறுதி செய்கிறார். ஏனெனில் செவ்வாய் மிகவலுவாக அவரது உச்ச ராசியாக இருக்கக்கூடிய மகர ராசியில் உச்சம் பெற்று பயணிக்கிறார். செவ்வாய் உச்சம் பெறுவது பல்வேறு வகைகளில் மங்களகரமான நிகழ்வுகளை மிகச்சிறப்பாக நடத்திக் கொடுப்பதற்கான வாய்ப்புகளையும் யோகங்களையும் உருவாக்கிக் கொடுக்கக்கூடிய அமைப்பாக கருதப்படுகிறது. பொதுவாகவே செவ்வாய் உங்களுடைய ஜனனகால ஜாதக அமைப்பில் 3, 6, 11 ஆகிய இடங்களில் அளப்பரிய அளவில் நற்பலன்களை வாரிவழங்கக்கூடிய வலுவான அமைப்பில் பயணிப்பார். அதேபோன்று 5, 10 ஆகிய இடங்களில் அளப்பரிய அபரிவிதமான மாற்றத்தை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய ஒரு வலுவான அமைப்பில் சஞ்சரிக்கக்கூடிய கிரகமாக செவ்வாயை கருதப்படுகிறது. பொதுவாக 1.5 மாதகாலங்கள் இந்த உச்சநிலையில் சஞ்சரிக்கப் போகிறார். கிட்டத்தட்ட 1.5 மாதகாலகட்டங்கள் உச்சநிலையில் சஞ்சரிக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் ஜென்மத்திலோ அஷ்டமத்திலோ செவ்வாய் அமர்ந்திருந்தால் பெரிய அளவிற்கு சிரமங்கள் ஏற்படுமென்று எண்ணி வருத்தப்பட வேண்டாம். ஏனெனில் செவ்வாய் உச்சம் பெற்று சஞ்சரிப்பதால் இந்த காலகட்டத்தில் பல நன்மைகள் நிறைந்து கொடுப்பதற்கான வாய்ப்புகள் உறுதியாக உண்டு.
அதே நேரத்தில் விரயத்திலிருந்தாலும் மங்களகாரகன் வீண்விரய செலவுகளை சுப செலவுகளாக மாற்றுவதற்கான அதிர்ஷ்டயோகங்களை அள்ளிக் கொடுக்கிறார். ஏனெனில் 9 கிரகங்களிலேயே பூமிகாரகன் மங்களக்காரகன் என்று அழைக்கக்கூடிய அமைப்பு செவ்வாய்க்கு மட்டும்தான் உண்டு. சகோதரகாரகனாகவும் உத்தியோககாரகனாகவும் இரத்தத்திற்கு அதிபதியான இரத்தகாரகனாகவும் செவ்வாய் பகவான் இருக்கிறார் என்பதால் தன்னுடைய ஆதிக்கத்தை மிக அபரிவிதமாக பல்வேறு வகையான விஷயங்களில் செலுத்துகிறார். அதிலும் குறிப்பாக ஒரு மங்களகரமான சுப நிகழ்வு நடைபெற வேண்டுமென்றால் கண்டிப்பாக அதில் செவ்வாயின் பங்கு மிக முக்கியமான ஒன்றாக கருதப்படுகிறது. வீட்டில் இல்லத்தில் நடைபெறக்கூடிய சுப நிகழ்வுகள் திருமணம் குழந்தை பாக்கியம் காதுகுத்து வளைகாப்பு புதுமனை புகுவிழா என எதுவாக இருந்தாலும் அதில் மங்களகாரகனான செவ்வாயின் பங்கு மிக முக்கியமானதாக கருதப்படுகிறது. தற்போது செவ்வாய் உச்சம் பெறுவதால் இதுபோன்ற மங்களகரமான காரியங்களை மிகச்சிறப்பாக செய்வதற்கான யோகங்களும் வாய்ப்புகளும் நிறைந்து கிடைக்கிறது. என்பது மட்டுமில்லாமல் பூமிகாரகன் என்றும் செல்வகாரகன் என்றும் செவ்வாயை அழைக்கப்படுகிறது. எனவே அவர் உச்சம் பெறக்கூடிய இந்த காலகட்டங்களில் உயரவிருக்கும் வாழ்க்கை தரம் என்று சொல்லக்கூடிய விதத்தில் புதிதாக வீடு நிலம் சொத்து தோப்பு துறவு நிலம் புதிய விவசாய நிலம் பொன் பொருள் ஆடை ஆபரணங்கள் வண்டிவாகனங்கள் வீட்டுமனை போன்ற அனைத்து வகையான அசையும் அசையா சொத்துக்களை வாங்குவதற்கான யோகங்களும் வாய்ப்புகளும் மிக அளப்பரிய அளவில் கிடைக்கிறது என்பதை உச்சம் பெறக்கூடிய செவ்வாய் தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதி செய்கிறார். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு செவ்வாய் திசையோ செவ்வாய் புத்தியோ நடைபெற்று செவ்வாயின் நட்புகிரகங்களாக இருக்கக்கூடிய குரு சந்திரன் புத்தி அல்லது சூரியன் புத்தி நடைபெற்றால் மிகப்பெரிய அளவிலான பன்மடங்கு அதிகமான நன்மைகள் கிடைக்கும். அல்லது குரு திசையோ சந்திர திசையோ சூரிய திசையோ நடைபெற்று செவ்வாய் புத்திகள் நடைபெற்றாலும் மிகப்பெரிய அளவில் உங்களுடைய வாழ்க்கைக்கால நிலையில் உயர்வுகளை சந்திப்பதற்கான யோகங்களும் வாய்ப்புகளும் மிகவும் அபரிவிதமாக கிடைக்கிறது என்பதை உச்சம்பெறும் செவ்வாய் பகவான் தெளிவாக உறுதிப்படுத்துகிறார். ஆனால் செவ்வாயின் பகைகிரகங்களாக இருக்கக்கூடிய ராகுகேதுக்களின் அமைப்பு இருந்தால் மட்டும்தான் சற்று கவனத்துடன் இருக்க வேண்டும். ஆனால் அதே நேரம் புதன் புத்தியும் சனி புத்தியும் சுக்கிர புத்தியும் அல்லது திசைகளோ நடைபெற்றாலும் கூட நல்ல பலன்களை பெறுவதற்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக உள்ளது. ஏனெனில் செவ்வாய் நட்புகிரகங்களாக சூரியன் சந்திரன் குரு போன்றவற்றை பார்த்தாலும் சமகிரகங்களாக சுக்கிரன் சனியை கருதுகிறார். செவ்வாயின் பார்வையில் புதன் பகைகிரகமாக இருந்தாலும் கூட புதனின் பார்வையில் செவ்வாய் சமகிரகமாக கருதப்படுகிறார். எனவே இந்த காலகட்டமென்பது நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்ற மாறுதல்களை ஏற்படுத்தும். ஆனால் ராகுகேதுக்களை பகைகிரகங்களாக செவ்வாய் பார்க்கிறார். ராகுகேதுக்களும் செவ்வாயை பகைகிரகமாக பார்ப்பதால் சிறிது கவனம் தேவை. என்பது மட்டுமில்லாமல் சனி மற்றும் செவ்வாயின் பார்வையோ செவ்வாயின் மாறுதல் ஏற்பட்டாலோ சற்று கவனத்துடன் இருக்க வேண்டும். ஏனெனில் செவ்வாயின் பார்வையில் சனி சமகிரகமாக கருதப்பட்டாலும் சனியின் பார்வையில் செவ்வாய் பகைகிரகமாக கருதப்படுகிறார். ஆகவேதான் சனி செவ்வாய் பார்வையும் சற்று கூடுதல் மாறுதல்களை ஏற்படுத்தக்கூடிய ஒன்றாக கருதப்படுகிறது. என்பது மட்டுமில்லாமல் நவகிரகங்களிலேயே சனி குருவை தவிர சிறப்பு பார்வை உண்டு என்றால் அது கண்டிப்பாக செவ்வாய்க்கு மட்டும்தான். செவ்வாயினுடைய சிறப்பு பார்வையானது இந்த காலகட்டத்தில் மிகவும் அபரிவிதமாக 4, 7 ஆகிய இடங்களாக பார்க்கக்கூடிய மேஷம் ராசி கன்னிராசி மற்றும் சிம்மம் ராசியில் அவருடைய பார்வையானது பதிகிறது.
செவ்வாய் தனது சொந்த வீட்டை தன்னுடைய சுபஸ்தான பார்வையால் மிகவும் வலுவுள்ளதாக மாற்றுகிறார். அதுமட்டுமில்லாமல் நீச்ச வீடாக இருக்கக்கூடிய கடகம் ராசியையும் சிம்மம் ராசியையும் பார்வையிடுகிறார். எனவே பல அதிரடியான நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்ற மாறுதல்களை சந்திப்பதற்கான யோகங்கள் உண்டு. ஏனெனில் ஜென்மராசியில் அமர்ந்திருக்கக்கூடிய தன்னுடைய சொந்த வீட்டில் அமர்ந்திருக்கக்கூடிய குருவை செவ்வாய் பார்க்கிறார். இதுவும் மிகப்பெரிய மாற்றத்திற்கு வித்திடக்கூடிய ஒரு அமைப்பாக கருதப்படுகிறது. ஆனால் அதே நேரம் மங்களகாரகனான செவ்வாய் உச்சம் பெறக்கூடிய இந்த தருணத்தில் அனைத்துவிதமான சிரமங்களும் செயல்களும் துச்சம் என்று விலக்கி உங்களுக்கு நல்ல பலன்களை நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக மாறுகிறது என்பதில் சந்தேகமில்லை. இப்படி உச்சம்பெறும் செவ்வாயின் அமைப்பு வலுவாக இருக்கின்றபோது கும்பம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு விரயஸ்தானத்தில் செவ்வாய் வருவது அவ்வளவு சிறப்பான நன்மை தரக்கூடிய அமைப்பு இல்லை. என்றாலும் அவர் உச்சம் பெறுவது விரய செலவுகள் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகளை உறுதி செய்தாலும் அதை சுபவிரயங்களாக மாற்றிக்கொள்வதற்கான வாய்ப்புகளையும் யோகங்களையும் மங்களக்காரகனாக இருக்கக்கூடிய உச்சம்பெறும் செவ்வாய் உறுதி செய்கிறார். எனவே குடும்பத்தில் பல மங்களகரமான சுப நிகழ்வுகள் நடைபெறுவதற்கான யோகங்கள் உண்டு. தொழிலில் தடையில்லாமல் பழைய தொழில்களை மீண்டும் தொடங்குவதற்கான வாய்ப்புகளும் புத்துணர்ச்சி கொடுத்து அதிக அளவிலான லாபங்கள் பெறுவதற்கான அதிர்ஷ்ட முன்னேற்ற மாறுதல்களை உருவாக்கிக் கொடுக்கிறார். உங்களுக்கு எதிராக பல்வேறு விதமான சவால் நிறைந்த காரியங்களை விலக்கிவிட்டு அவற்றிலிருந்து நல்ல முன்னேற்ற மாறுதலை ஏற்படுத்திக் கொடுக்கிறார். தொழில்துறை வியாபாரத்துறையில் புதிய பங்குதாரர்கள் வாடிக்கையாளர்கள் என அனைவருடைய ஒத்துழைப்புகளும் உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் ஊக்கத்தை தரக்கூடிய ஒன்றாக கருதப்படுகிறது. உத்தியோகம் ரீதியாக இடமாற்றங்கள் ஏற்பட்டாலும் அவைகள் மிகப்பெரிய முன்னேற்றத்திற்கு வித்திடக்கூடிய காலகட்டமாக அமைகிறது என்பதை உச்சம்பெறும் செவ்வாய் உறுதி செய்கிறார். பொது வாழ்வில் மக்கள் மத்தியில் ஆதரவு திருப்திகரமாக இருக்கும். இந்த காலகட்டத்தில் வெற்றிக்காக செய்யக்கூடிய யுக்திகள் யூகங்கள் அனைத்தும் கைகொடுக்கக்கூடிய வகையில் அமைகிறது. உங்களுடைய திறமைகளையும் வாய்ப்புகளையும் மிகச்சிறப்பாக சரியாக பயன்படுத்திக் கொள்ளக்கூடிய அருமையான அற்புதமான காலகட்டமாக இந்த செவ்வாய் உச்சம் பெறக்கூடிய காலகட்டமானது அமைகிறது என்பதை கும்பம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு செவ்வாய் உறுதி செய்கிறார். எதிர்பார்க்கக்கூடிய வேலைவாய்ப்புகள் வெற்றிகரமாக அமையும். பெண்களின் வாழ்க்கையைப் பொறுத்தவரைக்கும் இனிமை தரக்கூடிய எதிர்பாராத சுப செய்திகள் கண்டிப்பாக உங்களுக்கு மகிழ்ச்சியை பன்மடங்காக ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய ஒருவகையில் பெண்களுக்கு மிகச்சிறப்பாக அமைகிறது. ஏனெனில் சகாயஸ்தானம் மிகச்சிறப்பாக இருப்பதால் இந்த காலகட்டத்தில் பெண்களின் எதிர்பார்ப்புகள் கண்டிப்பாக பரிபூரணமாக பூர்த்தியாகும். ஆனால் அதே சமயத்தில் எதிர்பாலினத்தவரிடம் பழகும்போது கும்பம் ராசிக்காரர்களாகிய அனைவரும் சற்று கவனத்துடனிருப்பது சிறப்பு. மேலும் மனை வீடு ரியல் எஸ்டேட் தொழில் விவசாயம் வியாபாரம் உத்தியோகம் செய்பவர்கள் கொடிகட்டி பறக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த செவ்வாய்ப்பெயர்ச்சி மற்றும் செவ்வாய் உச்சம்பெறும் காலகட்டம் அமைகிறது. மேலும் உங்களுடைய ராசியிலேயே சனி இருக்க அஷ்டமாதிபதி புதன் விரயஸ்தானத்தில் உச்சம்பெற்ற செவ்வாயுடன் இணைந்து சஞ்சரிக்கிறார். 12ஆம் இடமென்பது புதனுக்கு உகந்த இடமாகும். மேலும் எட்டுக்குடையவன் 12இல் அமர்வது மிகச்சிறந்த எதிர்பாராத முன்னேற்ற பலன்களை ஏற்படுத்தும். பிடிவாதமும் வைராக்கியமும் நல்லபல காரியங்களில் வெற்றிகளை குவிக்கும். நீங்கள் எடுக்கும் காரியத்தில் முழுமூச்சியாக நீங்கள் இறங்கப் போவதால் உங்களுடைய வாழ்வில் எண்ணற்ற முன்னேற்ற நன்மைகள் லாபங்கள் ஏற்படவிருக்கிறது.
தொழில்துறையில் புது முயற்சிகள் பலிதமாகும். மனைவி அல்லது கணவனால் பணம் தனவரவுகள் பெருகக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த செவ்வாய்ப்பெயர்ச்சி உச்சம் பெறும் காலகட்டம் அமைகிறது. மேலும் நண்பர்கள் மற்றும் சகோதர சகோதரிகளால் உங்களுக்கு ஆதரவுகளும் ஆதாயங்களும் நிறைந்து கிடைக்கும். உத்தியோகஸ்தர்களுக்கு இதுவரையில் காரணமே இல்லாமல் மறுக்கப்பட்டு வந்த பதவி உயர்வுகள் வருமான உயர்வுகள் உத்தியோகத்தில் கிடைக்க வேண்டிய நல்லபல சலுகைகள் ஆகியவற்றை தற்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாம். என்பது மட்டுமில்லாமல் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வீடு நிலம் சொத்து பொன் பொருள் ஆடை ஆபரணங்கள் வண்டிவாகனங்கள் வீட்டுக்கு தேவையான பொருள்கள் போன்ற அசையும் அசையா சொத்து சேர்க்கை கிடைக்கிறது. மேலும் உங்களுடைய சிறு முயற்சியிலேயே உங்களுடைய காரியங்கள் அனைத்திலும் காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும். என்றாலும் ராகு இரண்டாமிடத்திலிருப்பதால் எவ்வளவு பணம் வந்தாலும் வந்தது போலவே எதிர்பாராத வகையில் செலவாகிவிடும் கவனம் தேவை. சக்திக்கு மீறிய வாக்குறுதிகளை கொடுப்பதை தவிர்க்க வேண்டும். மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்வதற்கு கண்டிப்பாக வாரத்தில் செவ்வாய்க்கிழமை விரதமிருந்து அருகாமையிலுள்ள முருகப்பெருமாள் ஆலயத்திற்கு சென்று 2 நெய் தீப விளக்கு போட்டு வழிபாடு செய்யுங்கள். நிறைந்த நன்மைகளும் முன்னேற்றங்களும் உங்களுடைய வாழ்வில் இனிதாக கிடைக்கும் என்பதில் சந்தேகமில்லை.